இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, நல் வாழ்வின் ஒளியானவரே, உம்மை துதிக்கின்றேன். உயிருள்ள வார்த்தையானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர் என இன்றைய இறை வார்த்தையில் வாசிக்கிறேனே. நான் திருமுழுக்கு வழியாக அழைக்கப்பட்ட நம்பிக்கை வாழ்வை காத்துக்கொள்ள எனக்கு அருள் தாரும். உம் வார்த்தை சொல்கின்றதே, நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் மன உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. இயேசுவே, நானும் பல தடவைகளில் உமது அற்புதங்களில், அதிசயங்களில், வல்ல செயல்களில் நம்பிக்கை கொள்ளாது அறியாமையில் இருந்தமையை நினைத்து மனதுருகி மன்னிப்பு கேட்கிறேன். அன்று தீ ஆவி பிடித்து பேச்சிழந்த மகனின் தந்தைக்கு நம்பிக்கை கொள்கின்ற எல்லாருக்கும் நிகழும் என்று வேதாகமத்தில் வெளிப்படுத்தினீரே ஐயா. எனது நம்பிக்கையின்மையை நீக்கி உமது நம்பிக்கை வாழ்வில் என்னை நிலை நிறுத்தும். நம்பிக்கை வாழ்வால் ஏற்படுகின்ற அனுபவங்களும் மாற்றங்களும் நீர் தரும் ஆசீர்வாதங்கள் என்பதை நான் உணர்ந்திடவும், அதன் வழியாக நம்பிக்கையை என் வாழ்வில் ஆழப்படுத்தவும் கிருபை தாருமையா. நம்பிக்கையால் உமது கிருபை அபிஷேகங்களை பெறுகின்ற நான் நற்செய்தியை துணிவோடு அறிவிக்கவும், நல்லதொரு நம்பிக்கை வாழ்வை என்னிலும் என் அயலானிலும் கட்டி எழுப்பவும் உம் ஆசி தாரும். நற்செய்தியை பிழையற துணிவுடன் எடுத்துரைக்கவும், உம் மீட்பின் விடுதலையை பறைசாற்றவும் எனக்கு உமது தூய ஆவியை நிறைவாக பொழிந்தருளும். ஆண்டவரே இயேசுவே, பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல, ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும் என்று வாக்கு தந்தவரே, இன்றைய நாளில் உம் வல்லமையான பேரன்பு என்னை வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் திருப்பெயரால் ஜெபிக்கிறேன். ஆமென்.